கலவையில பாருங்க. ஓ my God, அங்கே அதுக்குள்ள பேய் ஒன்று நிற்குது. பயங்கர அங்கே லைட்டெல்லாம் வடிவாக வச்சுக்கணும். இது நல்லா சூப்பராக போகுது. வேறங்க எவ்வளோ அழகாக போகுதுன்னு. ஹாப்பி கிழவின்னு இங்காலையும் நல்லா இருக்கு இந்த லைட். அங்கால இங்கே அது நல்லா சூப்பராக இருக்கு. அங்காலையெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கு. இங்கால இங்காலே நல்லா சூப்பராக இருக்கு. அதை பாருங்க. ஓ my God, அங்கே இங்கே வேறங்க செல்ல வேணும். லேம்பில் இருக்குது. ஐ நைஸ். இது நல்லா சூப்பராக போகுது. வேறங்க எவ்வளோ அழகாக போகுதுன்னு. ஹாப்பி கிழவின்னு இங்காலையும் நல்லா இருக்கு இந்த லைட். அங்கால இங்கே அது நல்லா சூப்பராக இங்கே அங்காலையெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கு.
இந்த கிழவின் உள்ளுக்க போய் பார்ப்போம். நிறைய இருக்குது, நிறைய பேய் வேஷம் போட்டு வந்து இருக்கிறாங்க. சினிமா சூப்பராக இருக்கும். வாங்க, எனக்கு மான் சொல்கிற சின்ன பிள்ளையோ அவன் வச்சுக்கணும். உங்கள் மேலே பாருங்கோ, எங்கண்ட ஊர் தும்பு முட்டாசு கொடுக்குறார்கள். ஒவ்வொரு பேரும் வாங்கி கொண்டு வாங்குறார்கள் பாருங்க. அப்படின்னு சொல்லி இந்த முறை தும்பு முட்டாசு கொடுக்குறார்கள். மலைக்கு செம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கால பாருங்க இப்படி இருக்குன்னு. நல்லா இங்கால எல்லாம் சும்மா சூப்பராக தான் செய்து வச்சுக்கிறார்கள், அழகாக செய்து வச்சுக்கிறார்கள். இதில் வந்து பார்க்கும்போதே பயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அப்படி பீஸ் ஒன்று இருக்குது பாருங்க. அப்படி என்ஜாய் பண்ணினேன் சின்ன பிள்ளைகளெல்லாம் செம்ம என்ஜாய் பண்ணினோம் பாருங்க.
ஓ
இப்படி என்ஜாய் பண்ணினோம். கனடாவில் முப்பத்தோராம் தேதி ஏன்டா கிளவினண்டா அவைக்கு ஒரு கொண்டாட்டம் தானே. அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி அந்த மாதிரி போட்டு கொண்டு வரீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமான பேய்கள் எல்லாம் வந்துட்டு இருக்குது பாருங்க. இவ்வளோ அழகான பேய்கள் எல்லாம் வந்துட்டு இருக்குது. உண்மையாக இது ஒரு ஃபன் தான். ஏன்னு சொன்னால் வெளிநாட்டில் கனடாவில் வந்து இப்படி ஒரு பேகனுக்கு வேஷம் போடுறது உண்மையாக ஒரு ஃபன் தான். நல்ல ஒரு ஃபன். வேணுங்க அப்படி இருக்கான்னு அங்கே வேறுங்க. அவர் அவர் தான் செம்ம ஜோக்கு.
மாட்டோட இதோட இதான் நிற்கணும் பாருங்க.
நல்ல இது கணா போட்டு கொண்டு வந்து வந்துக்கிட்டேன்.
எப்படி இருக்கு?
மாடு கணக்கு மாட்டுன்ற உருவம் கணா போட்டு கொண்டு வந்துக்கிறேன்.
சூப்பரா இருக்கு. கிழவனுக்கு அந்த மாதிரி இங்கே வருங்க புகை வருது.
இங்கால வந்து இவர்கள் பேய் கணக்கு தான் வந்துக்கிறேன். இப்போ வந்து இந்த டிசைன் இப்போ ஒரு வித்தியாசமான பேய் கணக்கு போட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள் பாருங்க.
பயங்கர
இந்த பேயெல்லாம் பாருங்க, இந்த பேயெல்லாம் வித்தியாசமான பேர்கள் பேயல். அவன் வந்து டான்ஸ் ஆடுறா. ஏ ஏ ஏ ஆடுங்க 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 ஆடுங்க, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது, ஆடுங்க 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 ஆடுங்கன்னா அவர் என்னுடைய வீடியோக்காண்டி ஆடிக்கொண்டு நிற்கிறா. ஓகே ஆடட்டும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.